வணக்கம். என்னுடைய பெயர் பொகவந்தலாவ ராகுல தேரர். இலங்கையிலே தமிழ் மொழியிலே சிங்கள மொழியிலே ஆன்மீக தர்ம தர்ம போதனைகள் செய்யக்கூடிய ஒரு பௌத்த தேரராக இருக்கின்றேன். வடகிழக்கு மட்டுமல்லாமல் இலங்கை பூராக என்னுடைய சமூக சேவை தொடருகின்றது, தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த தடவை நாங்கள் யோசித்ததுதான், இலங்கையிலே இருபத்தஞ்சி மாகாணங்களிலேயும் பெய்த கடும் மழையினால் பாதிக்கப்பட்ட இந்த அசாதாரண சூழ்நிலையில் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவல், பல பிரச்சனைகளை இலங்கை தாயகம் சந்தித்தது, சந்தித்து கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே மலையகத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்தோம். காரணம், வெள்ளம் வந்து, மண் சரிவல் வந்து, வீடுகள் உடைந்து, பொருளாதார பிரச்சனைகள், பல பிரச்சனைகளை மனதிலே சுமந்து கொண்டு மலையக மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இலங்கை மக்களுக்கு மனதிற்கு ஆறுதல் அடையக்கூடிய வார்த்தைகள் தேவைப்பட்டது. எல்லா இடங்களிலும் அது நடந்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுதுதான் நாங்கள் யோசிச்சோம் மலையகத்துக்கும் போக வேண்டும் என்று. மலையகத்துக்கு வந்தோம். மலையகத்திலே பதுளை மாவட்டத்திலே நாங்கள் பசறை, பசறையிலிருந்து மடுல் சீமை, இதுக்கு இடைப்பட்ட இடங்களிலே பல கிராமங்களுக்கு நாங்கள் போயிருந்தோம். பல மக்களை சந்தித்தோம். அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள். முதல் காரணமே, இவ்வளவு பிரச்சனைகள் வந்தும் தேரர் அவர்களே எங்களை பார்த்து எங்களோடு பேசி எங்கள் மனதை ஆறுதல் படுத்துவதற்கு எந்த ஒரு அதிகாரியும் சரியான முறையில் வரவில்லை, எந்த ஒரு சமய தலைவரும் வரவில்லை, எங்களுக்கு கடைகளுக்கு போக முடியவில்லை, பொருளாதார பிரச்சனை இருக்கின்றது, வீடு இடிஞ்சு விட்டது, காத்துக்கு தகரங்கள் போய்விட்டது. ஆனால் சில தோட்டங்களிலே சில அதிகாரிகள் வரக்கூட இல்லை, பேசக்கூட இல்லை, சாப்பிட்டீங்களான்னு கேட்பதற்கு ஆள் கிடையாது, உணவு பொதி ஒன்றை கொண்டு வந்து கொடுப்பதற்கு ஆள் கிடையாது. பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார் என்று நான் புரிந்து கொண்டேன். அன்பார்ந்த உறவுகளே, இருநூறு வருடம் நாங்கள் இந்த மலையகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டின் முதுகெலும்பு மலையக மக்கள் என்பதை நாங்கள் எல்லாரும் அறிய அறிகின்றோம். அதே போல் இந்த நாட்டிலே கடும் மழையிலே கொழுந்தெடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி டொலர் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அந்த டொலர் தான் இந்த நாட்டின் அரசாங்கத்தையே கொண்டு போகக்கூடியதாக, நடாத்தக்கூடியதாக இருக்கின்றது. அழகை அரசாங்கத்தை, நாட்டை அழகுபடுத்துவதற்கு டொலர் கொண்டு வந்து கொடுத்தார்கள் இந்த மலையக உறவுகள். அவர்களுடைய வாழ்க்கை அழகுபடுத்தவில்லை என்றுதான் இந்த இடத்துல கூற வேண்டும். கவலையாக இருக்கின்றது. தேயிலை பக்கெட் ஒன்றை கொடுக்கின்றார்கள், அதற்கும் மூன்று ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றுதான் சொல்லுகின்றார்கள். சில இடங்களில் சொல்லுகின்றார்கள், வேலை செய்யாதவர்களுக்கு நாங்கள் என்ன செய்வது என்று. ஏன் வேலை செய்யாமல் போனார்கள்? ஆயிரம் ரூபாயை வாங்கி என்ன செய்வது? ஒன்றும் செய்ய முடியாது. இப்பவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோட்ட அதிகாரிகளும் கம்பெனிகளும் நாட்டு ஜனாதிபதி அவர்களும் ஒரு அறிக்கையை விட விட சொல்லுங்கள். ஒரு வீட்டுக்கு பத்து பர்ச்சேஸ் காணி தருகின்றோம், ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தருகின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய ஒட்டுமொத்த வாலிபர்களும் தோட்டத்திலே வேலை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். செய்யும் வேலைக்கு சரியான ஊழியம், சரியான சம்பள பணம் கிடைத்தால் தோட்டத்திலே எல்லாரும் வேலை செய்வார்கள், தோட்டம் அழகாக இருக்கும், தேயிலை கொழுந்துகள் இன்னும் அதிகமாக பறிக்கலாம், வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம், அதிகமாக டொலர் கொண்டு வரலாம், அதை இந்த நாட்டுக்கு நாங்கள் இன்னும் உப உபயோகப்படுத்தலாம். எவ்வளவோ வேலைகள் இருக்கின்றது. இந்த இடத்திலே அரசியல் தேவையில்லாமல் மலையகத்திலே தேவையில்லாத ஒரு அரசியல் புகுந்து கொண்டிருக்கின்றது, விளையாடி கொண்டிருக்கின்றது, இளம் சமுதாயத்தை திசை திருப்பி கொண்டிருக்கின்றது. இதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் துறவிகள் மலையகத்தில் வர வேண்டும், சமய தலைவர்கள் மலையகத்திலே ஒன்று சேர வேண்டும். அது பௌத்தமாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்தவமாக இருக்கலாம், இஸ்லாமாக இருக்கலாம், இவர்களெல்லாம் ஒன்று சேர வேண்டும். மலையக மக்களுடைய கண்களிலே உள்ள கண்ணீரை துடைப்பதற்கு நாங்கள் ஒன்று சேர வேண்டும் என்றுதான் சொல்லிக் கொள்ளுகின்றோம். மக்கள் ஒன்றுமே ஆசைப்படவில்லை. இப்பொழுது கூட எதிர்பார்த்தது எங்களுக்கு நிர்வாகத்தினூடாக ஒரு அஞ்சு கிலோ அரிசி, ஒரு அஞ்சு கிலோ மாவு, முகாமிலே இருக்கிறவர்களுக்கு ஒரு கிலோ தேயிலை கூட கொடுக்கவில்லை ஒரு தேநீர் குடிப்பதற்கு. சில அதிகாரிகள் வந்து பார்க்க கூடவில்லை. எல்லா அதிகாரிகளும் அல்ல, தங்கமான அதிகாரிகளும் இந்த மலையகத்தில் இருக்கின்றார்கள், அதிலேயும் தவறான அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். ஆகையால் இந்த ஊடகத்தின் ஊடாக நாங்கள் வெளியிடுகின்றோம், மலையக மக்களே கவலைப்படாதீர்கள், கண்ணீர் சிந்தாதீர்கள், நாங்கள் இருக்கின்றோம் உங்களுக்காக. அடுத்த கட்டமாக மலையகத்திலே ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் நாங்கள் வர இருக்கின்றோம், உங்களை பற்றி தேட இருக்கின்றோம். இந்த நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு தெரிவித்து அதனூடாக மலையக மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம். நம்பியோர் கெடுவது இல்லை, வாழும் போது வாழ்த்துவோம். நன்றி.